உலகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமர்வுக்கு உலக தமிழ்ச் சங்கங்களின் சங்கமம் என்ற அந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஒருவேளை என்னை பார்த்தாலே சங்கமம் என்ற அந்த நினைவு வருகிறதோ என்ன என்று தெரியவில்லை. அமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த தலைப்பை குறிப்பாக தந்திருக்கிறார்கள். சங்கமம் என்றாலே அத்தனை பேரும் இணைவதுதான். தமிழர்களாக நாம் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் சங்கமம். இந்த இணைந்திருக்கக்கூடிய தமிழர்களை வெல்லக்கூடியவர்கள் வேறு யாரும் இல்லை என்ற இருமாப்போடுதான் இந்த அரங்கத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே இந்த மேடையிலே பல சங்கங்கள் பல நாடுகளிலிருந்து, எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சிங்கப்பூர், மலேசியா, டெக்சஸ், டலஸ், ஏன் இங்கிலாந்து, இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து, இல்லைன்னா அபுதாபி, துபாய், இந்த நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து தமிழ் சங்கங்கள் இருக்கு. அங்கிருந்து வந்து மேடையிலே பரிசை பெறுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ரவாண்டா, எத்தியோப்பியா போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் தமிழ் சங்கங்கள் இருக்கிறது, நாங்கள் அதன் பிரதிநிதிகளாக இங்கே வந்திருக்கிறோம் என்று பெருமையோடு இந்த மேடையிலே அவர்கள் வந்த பொழுது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருந்தது. தமிழர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இவ்வளவு தூரத்தில் போய் இவ்வளவு சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமில்லை, தமிழர்களாகவே அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த உணர்வோடு அவர்கள் இங்கே வந்திருப்பது இன்னும் நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக நமக்கெல்லாம் இருக்கிறது. சங்கமம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய நாட்டார் கலைகளை நாம் மறந்துவிட முடியாது. மேடையிலே ஒரு சகோதரர், துபாயிலிருந்து வந்த ஒரு சகோதரர் பரிசு பெறும் பொழுது அண்ணன் தளபதி அவர்களுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராம் அவர்கள் என் அருகிலே வந்து ஐநூறு பேருக்கு மேல் இறந்தவர்களுடைய உடலை தமிழ்நாட்டுக்கு அனுப்ப அந்த சகோதரர் உதவி செய்திருக்கிறார் என்று சொன்னார்.
நான் மலேசியாவிலே எழுதப்பட்ட வெளியிடப்பட்ட ஒரு நாட்டார் பாடல் புத்தகத்தை என் நினைவுக்கு வந்தது. அந்த புத்தகத்திலே ஒரு பாடல் உண்டு. நாம் நம் மண்ணை விட்டுவிட்டு, நாம் பிறந்த மண்ணை விட்டுவிட்டு இங்கே மலேசியாவிலே இந்த ரப்பர் தோட்டங்களிலே வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இங்கே நான் இறந்து விட்டால் என்னுடைய உடல் இங்கேயே புதைக்கப்பட்டு விடும். என்னுடைய உடலை, என்னுடைய முகத்தை என்னுடைய பெற்றோர்களோ என்னுடைய சகோதரர்களோ என்னுடைய உற்றார் உறவினரோ யாருமே பார்க்க முடியாது. நான் இந்த மண்ணிலே மண்ணோடு மண்ணாக மடிவேன் என்று. எனக்கு அந்த பாடலை முதல் முதலாக படித்த பொழுது அதை உணர முடியாத ஒரு உணர்வு, இதுவரை உணராத ஒரு உணர்வு. ஏனென்றால் எல்லோரும் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாங்கள். இன்னொரு மண்ணிலே நான் இல்லை என்று வரக்கூடிய அந்த தருணத்திலே என்னுடைய உறவினர்கள் என் முகத்தை கூட பார்க்க முடியாதே என்ற அந்த ஏக்கம் என்பது கடல் தாண்டி போய் உழைக்கக்கூடிய ஒருவருக்கோ ஒருவருக்கோ மட்டும்தான் அந்த உணர்வு வர முடியும், அந்த பயம் கவலை வர முடியும். ஆனால் அந்த கவலையையும் போக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள் இருக்கிறது, அவை பணியாற்றி கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியோ பொங்குகிறது. நாட்டார் கலைகள் என்று நாம் சொல்லும் பொழுது சங்கம் பற்றி பேசினோம். சற்று முன்னால் நம்முடைய தமிழருடைய தொன்மை பெருமை எல்லாவற்றையும் பேசிக்கொண்டிருந்தோம். நாட்டார் கலை வடிவங்கள் என்று வரும் பொழுது அந்த கடிவ கலை வடிவங்கள் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய கலை வடிவங்கள். அவை அரசனை பாடிய கலை வடிவங்கள் இல்லை. மக்களை, மக்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே அவர்கள் காணக்கூடிய விஷயங்களை, அவர்களுடைய வாழ்க்கை முறையை உள்ளடக்கியதுதான் நம்முடைய நாட்டார் கலைகள். ஒரு பாடல்ல முதல் முதல்ல ஒரு ஊருக்கு பருத்தி நூல் சுத்தக்கூடிய ஒரு இயந்திரம் வருகிறது. அதை பத்தி ஒரு பாடல் எழுதுறாங்க. ஒரு சுவிட்சை போட்டா ஒரு மே ஒரு பெரிய சக்கரம் சுழல்கிறது, சுழலும் சக்கரத்திலிருந்து நூல் சுத்துகிறது என்று அந்த பாடல் அந்த புதிதாக அவர்கள் பார்க்கக்கூடிய. அதே போல ரயில் வண்டி வரும் பொழுது அந்த பதட்டத்தை, அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சமீபத்திலே கேட்ட ஒரு பாடல், மாடில்லாத வண்டி ஒன்று வானத்திலே பறக்குது, அவங்க பார்த்தது மாடு இழுத்துட்டு போற வண்டி. விமானம் பறக்கும் போது மாடில்லாத வண்டி வானத்தில் பறக்குது பார் என்று விமானத்தை முதல் முதலாக பார்க்க கூடிய அந்த நினைவை அவர்கள் பரி பதிவு செய்கிறார்கள். இதுதான். ஆனா இன்னைக்கு நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்கும் பொழுது அந்த கலை வடிவங்கள், நாட்டார் கலை வடிவங்கள் தான் பார்க்கக்கூடிய விஷயங்களை இல்லை, தான் உணரக்கூடிய வலிகளை, தன்னுடைய சரித்திரத்தை எல்லாத்தையும் உள்வாங்கியது. ஜாதி கலவரங்கள், மதக்கலவரங்கள், வேற்றுமைகள், ஆண் பெண் வேறுபாடுகள், பசி, பட்டினி, பஞ்சம், தன்னுடைய கனவுகள், தன்னுடைய காதல் என்று அத்தனையையும் தனக்குள்ளே பதிவு செய்து வைத்து கொண்டிருப்பதுதான் நாட்டார் கலைகள், நாட்டார் கலை வடிவங்கள், கிராமிய கலைகள். அதனால இந்த உயிர்ப்போடு இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய வடிவங்களையும் தன்னதாக்கி கொள்ளக்கூடியதுதான் நாட்டார் கலை வடிவங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கானா, சென்னையுடைய மிக முக்கியமான ஒரு இசை வடிவமாக இருந்தது கானா. இன்னைக்கு ரேப் ஆப்பிரிக்கால அதிகமாக பயன்படுத்தப்பட்ட அந்த மனிதர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் வலிகளை சொல்லி கொண்டிருந்த க கனவுகளை சொல்லி கொண்டிருந்த அந்த வடிவம் இன்று தமிழர்களுடைய வடிவமாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு ரேப்பின் வழிய வழியாக அரசியல் பேசுகிறோம். அரசியல் பல பாடல்கள் நிச்சயமா நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அறிவோட பாடல்களாக இருக்கட்டும், நிறைய பேருடைய பாடல்களாக இருக்கட்டும், இன்னைக்கு பல கேள்விகளை இந்த சமூகத்தை நோக்கி, இந்த அரசியலை நோக்கி அது கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்முடைய கலை வடிவங்கள் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது, அரசியலை தன் அகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒன்று. அதனால அதை பாதுகாக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமை, கடப்பாடு. இங்க இருக்க பல பேர் இன்னைக்கு வந்து பல நாடுகள்ல இந்த கலை வடிவங்களை, செவ்வியல் கலைகளை மட்டும் கொண்டாடுவதை தாண்டி இன்னைக்கு எங்களுடைய கிராமிய கலைஞர்கள், எங்களுடைய பறை இசை கலைஞர்கள், எங்களுடைய பல கலை வடிவங்களை நடத்தி நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கக்கூடியவர்களை அங்கேயெல்லாம் அழைத்து பொங்கல் விழாவாக இருக்கட்டும், மற்ற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு அழைத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த பயிற்சிகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வெளியே எங்கே இருந்தாலும் நாம் இந்தியர்களாக வாழ வேண்டும், தமிழர்களாக வாழ வேண்டும் அப்படின்னு. எது நம் அடையாளம் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய நம்மை ஒன்றுபடுத்தக்கூடிய அடையாளம் என்று ஒன்று இருக்கிறது. நம்மை பிரிக்கக்கூடிய அடையாளங்கள்னு ஒன்று இருக்கு. நம்ம பிரிக்கக்கூடிய அடையாளங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜாதி, மதம், இதெல்லாம் மக்களை பிளவுபடுத்தி பார்க்கக்கூடிய அடையாளங்களாக மாறக்கூடிய அபாயங்கள் உள்ளது. ஆனால் மொழி என்று வரும் பொழுது அது அத்தனை பேரையும் ஒன்று கூட்டக்கூடிய, ஒன்றிணைக்கக்கூடிய, அத்தனை பேரையும் சமநிலையிலே வைத்து பார்க்கக்கூடிய ஒரு அடையாளம் ஒன்றென்றால் அது தமிழ் மொழிதான். அந்த அடையாளத்தை நாம் என்றும் விட்டுவிடக்கூடாது. அதை தாண்டி இன்னைக்கு பல புது கதைகளை உங்களுக்கு சொல்லி கொண்டிருப்பார்கள். பல நாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும் உங்க குழந்தைகளுக்கு. ஏன்னா இன்னைக்கு உலகம் வந்து ஒரு ஒரு எல்லார் கையிலையும் உலகம் இருக்கு. செல்போன் வந்துருச்சு, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி எல்லாம் நிறைய வந்துருச்சு. புது புது செய்திகளை, புது புது கத் கட்டுக்கதைகளை, புது மித்தாலஜி, இதையெல்லாம் வந்து அதன் வழியாக அவர்கள் சொல்லி தந்து கொண்டிருப்பார்கள். நம்ம படிச்சிருப்போம், பாட்டி சொல்லியிருப்பாங்க, தாத்தா சொல்லியிருப்பாங்க, கதைகள்லாம் கேட்டு தான் வளர்ந்துருக்கோம். ஆனால் அதிலெல்லாம் வராத புதிய கதைகளை, திரிக்கப்பட்ட கதைகளை இன்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதிலிருந்து உங்க பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை, கடப்பாடு நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த காழ்ப்பும் வெறுப்புக்குள்ளும் நம் பிள்ளைகள் தள்ளப்படுகிறார்கள். நம்முடைய அடையாளங்கள் என்ன என்று தேடி போகும் பொழுது, இங்கே இதற்கு முன்னால் இருந்த அமர்விலே பேசும் பொழுது நம்முடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து சொன்னாங்க. நம்முடைய அடையாளம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை பயன்படுத்திய அடையாளம் நம்முடைய அடையாளம். எழுத்து வடிவம் இருந்த மொழியின் அடையாளம் நம்முடைய அடையாளம். ஒரு நகர நாகரிகம் இருந்த அடையாளம் நம்முடைய அடையாளம். எல்லா மொழிக்கும் இருக்கிறது இல்லை. தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி மட்டும்தான். பல மொழிகள் இருக்கு. பல மொழிகளை காப்பாத்துறதுக்காக கோடி கோடியாக ஒன்றிய அரசாங்கம் கொட்டி கொடுக்கிறது. யாரும் பேசாத மொழிக்கெல்லாம் கொட்டி கொடுக்கறாங்க. ஆனா தொன்மை இருக்கக்கூடிய மொழி இன்றும் இந்த மேடையிலே நான் உங்ககிட்ட தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கேன்னா அந்த தொடர்ச்சி இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. அது நம்முடைய அடையாளம். ஆனால் இதையெல்லாம் மறுதலித்து விட்டு வேறு எதையெல்லாமோ நம்முடைய அடையாளங்களாக, நம்முடைய முகங்களாக அங்கே கொண்டு வந்து புகுத்தும் பொழுது நாம் நம் பிள்ளைகளுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். இன்னைக்கு நான் படிச்சுட்டு இந்த நாட்டில் இந்த இடத்தில் இந்த நிலையிலே இருக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகங்கள் சும்மா வந்துடல. இன்னைக்கு நான் இந்த மேடையில ஒரு பட்டதாரியாக உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன்னா ஒரு பெண், ஒரு ஒடுக்கப்பட்ட ச சமூகத்திலே பிறந்த ஒரு பெண் இந்த மேடையிலே நின்று என்னால் பேச முடிகிறது, கல்லூரி படிப்பை முடிக்க முடிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகங்கள். இப்ப மேடையில டாக்டர் கலாநிதி இருக்காரு, அவர் அந்த டாக்டர் பட்டம் பெற்றதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகங்கள், இந்த முன்வரிசையில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் பெற்றிருக்கக்கூடிய அந்த பட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகங்கள். ஒரு காலகட்டத்தில் படிப்பு கிடையாது நமக்கு, மறுதளிக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. அது இன்னைக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்னா அதற்கு பின்னால் இருந்த சிந்தனை, அதற்கு பின்னால் இருந்த வலி, இதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய புராண கதைகளை சொல்லித் தருகிறோம், சொல்லித்தாருங்கள், தவறில்லை. நம்முடைய பெருமைகளை சொல்லித் தருகிறோம், சொல்லித்தாருங்கள், தவறில்லை. நம்முடைய மூதாதையர்களை பற்றி தாத்தா பாட்டி அந்த பெருமைகளை எல்லாம் சொல்லுகிறோம், சொல்லித்தர வேண்டும். அதே நேரத்திலே நமக்காக ஒவ்வொரு முறையும் மேடையில் ஏறும் பொழுது யார் தாக்குவார்களோ, யார் அவரை அவமானப்படுத்துவாரோ என்று கூட பாராமல் மேடையிலே நின்று ஒரு தாத்தா தெரு தெருவாக உங்களுக்காக போராடினாரே தந்தை பெரியார், அவருடைய சரித்திரத்தை, அவருடைய வாழ்க்கையை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். திராவிட இயக்கத்தின் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்று நம்முடைய தளபதி வரை வந்திருக்கக்கூடிய அந்த தியாகத்தின் வடிவங்களை, அந்த கதைகளை, அந்த செய்திகளை ஒவ்வொரு கலைஞர் தலைவர் கலைஞருடைய திட்டத்திற்கு பின்னால் இந்த சமூகம் மாற்றம் இருந்தது. அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். அதுதான் வரக்கூடிய எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு தலைமுறையாக, நாம் பெற்றிருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைமுறையாக, நீங்கள் கனவு காணக்கூடிய ஒரு இந்தியாவை, வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இந்தியாவை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒன்றாக மாற்றும். நன்றி, வணக்கம். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய பொங்கல் பெரு திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை பேரையும் சென்னை சங்கமம் நிகழ்வுக்கும் அழைக்கிறேன். நன்றி.